Govinda Hari Govinda Gokula Nandana.
தாழ்வாது மெல்புறவர் தாம் வாழி ஏழ்வாரும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. ஞானம் அனுஷ்டானம் இவை நன்றாகவே உடையனான குருவை அடைந்த கால் மாநிலத்தே தேனார் கமல திருமாமகள் குழலன் தானே வைகுந்தம் தரும். நல்ல ஆச்சாரியன் ஒருவன் நமக்கு கிடைத்து விட்டால் பரமபதத்தை நாம் தேடி போக வேண்டியதில்லை, பெருமாளே கொடுப்பார்னு சொல்றார். தானே வைகுந்தம் தரும். அவர் ஒன்றும் முயற்சி கூட பண்ண வேண்டியதில்லை, தன்னால் கிடைக்கும். எப்படி ஒரு பழுத்த பழமானது எந்த முயற்சியும் இல்லாமல் தானே கீழே விழுகுது, அது யாரும் போய் தட்டியெல்லாம் விட வேணாம், பழுத்தா போதும். ஊன உடற் சிறைநீர் தொன்கமரை கேழ்வனடி தேனுகரும் ஆசமிகு சிந்தையராய் தானே பழுத்தால் விழும் கனி போல் பற்றற்று வீழும் விழுக்காடை தான் அருளும் வீடு. எம்பெருமான் அப்படி தருவான் என்பது யாருடைய சரித்திரத்திலே நாம் கண்டோம் என்று சொன்னால், சுவாமி கூரத்தாழ்வானுடைய சரித்திரமானது மிகவும் சிலாக்கியமானது மட்டுமல்ல, நாம் பின்பற்ற வேண்டியது. காலையிலேருந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அடியேன் ஒரு சில செய்திகளை சொல்கிறேன். இவர் காஞ்சிபுரத்தை அடுத்து இருக்கக்கூடிய கூரம்ங்கிற திவ்ய தேசத்தில் அவதாரம் பண்ணினவர். ஹாரித கோத்திரம், யசுர்ஜாகை, ஆபஸ்தம்ப சூத்திரம் என்று சொல்லி அந்த பிராமணர்களிலே ஒரு பாரம்பரியத்திலே வந்தவர். நந்தர் என்று சொல்லக்கூடியது அவருடைய தந்தையாருடைய திருநாமம். அது பின்னாடி ஆழ்வான், ஆழ்வார் என்று அவரும் அவருடைய பிள்ளைக்கு ஆழ்வான் என்றும் வைத்தார்கள். நந்தனுடைய திருத்தேவியாருடைய திருநாமம் பெருந்தேவி நாயகி. இவர்களுக்கு எம்பெருமான் எப்படி ராமாவதாரத்திலே தசரதனையும் கோசலையும் தனக்கு தாய் தந்தையராக ஏற்படுத்தி கொண்டாரோ, கிருஷ்ணாவதாரத்திலே தேவகி பிராட்டியும் வசுதேவரையும் எப்படி ஏற்படுத்தி கொண்டாரோ, அதே மாதிரி இந்த அவதாரத்திலும் ஒரு சிஷ்யனுடைய அவதாரமாக இருக்கார். ஆச்சாரியனாக இருந்தது கீதாச்சாரியன். சிஷ்யன் இருக்கும் இருப்பு நாட்டார் அறியாமையினாலே அத்தை அறிவிக்கைக்காக சொன்னார். பிள்ளைலாச்சாரியார் சொன்னார். தானே சிஷ்யனுமாய் ஆச்சாரியனுமாய் நின்று திருமந்திரத்தை வெளியிட்டு அருளினான். அது மட்டுமல்ல, அங்கே வெளியிட்டார், அதோடு முடிஞ்சது. இங்கே அப்படி இல்லை, தானே சிஷ்யனாக வந்து ராமானுஜருக்கு சிஷ்யனாக இருந்தார். நிறைய நம்ம காரணத்தை கேட்டிருக்கோம். அவருடைய சரித்திரத்திலே தன்னுடைய அரசாங்க பதவியை வேண்டாம் என்றார். தனக்கு மனைவியாக இருக்கக்கூடிய பெண்ணை தொடாமலே உடல் தீண்டா பத்தினியாக இருந்தார். அதற்கு அடுத்து தங்க வட்டிலே தூக்கி எறிஞ்சிட்டு போனார். இதெல்லாம் நம்மால் முடியுமானா முயற்சிக்கலாம். எப்படி இருக்கணும்? மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை மூணையும் விட்டுட்டு இருக்கணும். அப்போ விட்டுறதுனா அது இல்லைன்னா முடியாதுங்கிற துடிப்பு நமக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அதில் சொல்லப்படுகிறது. இவருக்கு பெருந்தேவி நாயகிக்கு பிறந்த அந்த குழந்தைக்கு பேர் திருமருமார்பன். கூரத்தாழ்வானுடைய முதல் திருநாமம் திருமருமார்பன். இவருடைய பெருமையானது பெருந்தேவி தாயாரே அற்புதமாக இவ்வளவு பெரிய ஞானியாக இருக்காரு, இவ்வளவு பெரிய செல்வம் இருக்கேன்னு சொல்லி தேவாதிராஜனிடத்தில் சொல்லி பெருமைப்பட்டு கொண்டாருங்கிற செய்தியானது திருக்கச்சி நம்பிகளாலே கிடைக்கப்பட்டது. அந்த திருக்கச்சி நம்பிகள் மூலியமாக தாயார் இப்படி பேசினாருங்கிற செய்தியும் ஆழ்வானுக்கு கிடைச்சது. அதனால் பார்த்தாராம், எப்பொழுதுமே செல்வமானது நமக்கு அளவாக இருக்கணும். எப்போவாவது அதுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னு வைங்க, அகங்காரம் என்று நான் எனதுங்கிறது வந்துடும். அதை போக்குறதுக்கு ஒரே வழி என்னன்னா, இந்த மாதிரி செல்வத்தை துறக்க வேணும் என்று முடிவு பண்ணார். அவ்வளவையும் தானம் பண்ணிட்டு தானும் தனக்கு மனைவியாக வாய்த்த அந்த கூரத்த ஆண்டாளையும் அழைத்து கொண்டு திருவரங்கம் வந்து சுவாமி எம்பெருமானாருடைய திருவடிவாரத்திலே வாழ்ந்து அந்த எம்பெருமானாருக்கும் அந்தரங்கராக இருந்தார். அந்தரங்கன்னா கண்ணும் பவித்திரமாக கூரத்தாழ்வான் முதலியாண்டான் இருவரும் இருந்தார்கள் என்று சொன்னோம். அப்பேற்பட்ட கூரத்தாழ்வான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே எம்பெருமானுக்கு தொண்டு செய்வது எப்படி நமக்கெல்லாம் அவசியமோ அதை காட்டிலும் அவசியம் எம்பெருமானாருக்கு செய்வது என்பது வாழ்ந்து காட்டினார். அப்பேற்பட்ட கூரத்தாழ்வானுக்கு தன்னுடைய அந்திம காலம், அந்த அந்திம காலத்திலே பட்டர் ஸ்ரீராம பிள்ளை அழைச்சாராம்.
ஆத்ம சமர்ப்பணம் என்று நாம் பண்ணியிருக்கோம். அதை விட்டுட்டு நீங்கள் யாராவது கண்ணீர் விட்டு அழுதீங்கன்னு சொன்னால் நாம் ஆத்ம சமர்ப்பணம் எம்பெருமானுக்கு செய்தோங்கிற அந்த நினைவு போய்விடும். ஆகினாலே அது ஜென்ம கொத்தையாயிடும். அதே மாதிரி ஆத்ம சமர்ப்பணத்தை நினைத்தால் ஒழிக்க ஒழியாத சம்பந்தம் போயிடும். அதே நேரத்தில் தேக சம்பந்தத்தை நினைத்து கலசியங்களான்னு சொன்னால் எம்பெருமானிடத்திலே நாம் சரணாகதி பண்ணோங்கிறது போயிடும். எம்பெருமானாருடைய திருவடி சம்பந்தமும் போயிடும், இதுவும் போயிடும். அதனால் நீங்கள் கண்ணீர் கலசியாதீர்கள் என்று சொன்னார்கள். அதன் பிறகு எம்பெருமானாருடைய திருவடியை நினைத்து கொண்டு இவர் ஆழ்வான் இரண்டு கண்ணையும் இழந்து, இரண்டு கண்ணையும் இழந்ததுனாலே ஏற்பட்ட வேதனையை கூட தாங்கி கொண்டு நம்பெருமாளை சேவிக்க போனாராம். ராமானுஜர் சம்பந்தம் உள்ளவர்களுக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படின்னு சோழராஜா ஒரு கண்டிஷன் போட்டிருந்தான். அந்த கண்டிஷனுக்காக இரண்டு காவலாளிகள் இவர் ரொம்ப நல்லவர், இவரை விட்டலான்னு சொன்னாராம். எம்பெருமானுக்கு ஆத்மகுணம் தான் நமக்கு உயர்ந்ததுன்னு நல்லதுன்னு நினைச்சா இங்கே என்ன நடக்குது, அதுவே நமக்கு இழக்கை சுருப்பாகுது என்று சொல்லி வருத்தப்பட்டு திரும்பி வந்துட்டாராம். பெருமாளை கூட சேவிக்கலை என்று சொன்னால் அப்பேற்பட்ட அருமையான குணத்தை உடையவர். இவரை பிரிந்த பொழுது கூரத்தாண்டாள் அப்படி கூப்பிட்டாராம். கூப்பிட்டு அவருடைய மடியில திருவடியை வைத்துக்கொண்டு யாரும் கலங்க வேண்டாம் என்று சொல்லிட்டு சுவாமி எம்பெருமானாரையே நினைத்து கொண்டு தியானித்து கொண்டு பரமபதம் போயிட்டார். உடனே நாமளாக இருந்தால் என்ன செய்வோம்? எல்லாரும் உட்கார்ந்து வருத்தப்படுவோம். ஆனால் கூரத்தாண்டாள் என்ன செய்தார்கள் என்றால், தான் தனக்கு இருந்த ஆபரணங்கள் வளையல் எது இருந்ததோ அதையெல்லாம் அணிந்து கொண்டு புஷ்பங்களை தலையிலே சூடிக்கொண்டு குடுக்கும் நெடுக்குமாக வரவர்களையெல்லாம் வரவேற்று கொண்டு அவர்களுக்கெல்லாம் பணிவிடை செய்து கொண்டு திருக்காவேரியிலே சென்று தீர்த்தம் எடுப்பதற்கு எல்லா ஆயத்தங்களையும் பண்ணி மீண்டும் வந்து திருமஞ்சனம் செய்யும் வரையிலும் எல்லா பொறுப்பும் ஏற்றுக்கொண்டு இருந்தார். பட்டர் ஸ்ரீராம பிள்ளைகளை செய்ய வச்சு தான் அமைதியாக இருந்து கொண்டிருந்தாராம். ஒரு சொட்டு ஜலம் விடலை கண்ணில். எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஏதோ ஒரு காட்டில் ஒரு சிங்கமானது இங்கே அங்கேயும் போகிற மாதிரி எப்படி ஓடி ஓடி கைங்கரியம் பார்க்குறாரு என்று சொல்லி ஆச்சரியமாக பார்த்தார்களாம். எல்லாம் முடிஞ்சது. சரம திருமேனிக்கு தீர்த்தமாடி சரம கைங்கரியம் எல்லாம் முடிஞ்சு ஒரு தேர் செய்திருந்தார்கள். அதுக்கு பேர் பிரம்மரதம்னு பேர். அதில் ஏழை பண்ணிட்டு அப்படியே புறப்பட்டார்கள். இந்த அம்மா வெளியே வந்து நின்றுட்டு அப்படியே ரெண்டு கையை தூக்கி சேவிச்சாங்களாம். சேவிச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய கண் பார்வையில் மறைகிற வரையிலும் அந்த திருமேனியை நினைத்து கொண்டு அந்த தேரை பார்த்து சேவிச்சுட்டே இருந்தார்களாம்.
அந்த பார்வை மறைந்து அப்படியே அந்த தெரு முளையில் போய் அப்படி திரும்பிதான். உடனே என்ன பண்ணான், தேரும் போயின திசைகளும் மறைந்தன என்று சொல்லி மூர்ச்சித்து கீழே விழுந்தாங்க. அப்பவே பரமபதம், உடனே பரமபதம். அது கேள்விப்பட்ட உடனே அவர்கள் அங்கே கொண்டு போய் மயானத்தில் வச்சு திருப்பி வந்து இந்த அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்கள்லாம் செஞ்சு அங்கிருந்து நேராக அழைத்து கொண்டு போய் பரமபதத்திற்கு இருவரும் ஒன்றாக சென்றார்கள் என்று சொன்னால் ரெண்டு பேரும் உடல் தீண்டவே இல்லை. ஆனால் ரெண்டு குழந்தைகள் கிடைச்சது. எம்பெருமான் நினைத்தான் என்று சொன்னால் சாதாரண ஒரு இல்லாத குடும்பத்தில் 7 குழந்தைகள் இருக்கும். கோடீஸ்வரனுக்கு கோயில் கோயிலாக போயிட்டு இருப்பான், குழந்தை இல்லைன்னு. அவன் நினைச்சான், எம்பெருமான் என்ன பண்ணான், இவர்களுக்குத்தான் நாம் பரிசு தர வேணும் என்று சொல்லி நம்பெருமாள் பிரசாதத்தை கொண்டு பிறந்தவர்கள் தான் காலையில் வந்திருந்தாரே காரமடை பட்டர் சுவாமி, அவருடைய முன்னோர்கள் எல்லாம் அப்படி பிறந்தவர்கள். வேதவியாச பட்டர், பராசர பட்டர் என்று சொல்லி பட்டர் ஸ்ரீராம பிள்ளைன்னு சொல்றது. அப்பேற்பட்ட வம்சம்தான் இன்றளவுக்கும் நமக்கெல்லாம் ஆட்சி செய்து வரக்கூடியது. தொடர்ந்து நாம் செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னால், நமக்கு உறவுக்காரர்களோ அல்லது நம்முடைய நண்பர்களோ இறந்தால் அல்லது பரமபதிச்சுட்டான்னு சொன்ன உடனே நாம் வந்து கிளேசிக்கிறது எதற்காகனா அவருடைய குணத்தை கொண்டு. அது முக்கியமானது என்ன என்று சொன்னால், அவர்களுடைய குணத்தை நினைத்து நாம் வருந்துவது கூடாது. குணத்தை நினைத்து வருந்த வேண்டும், ஆனால் அவருடைய பிரிவை நினைத்து நாம் வருந்தக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார்கள் நம்முடைய ராமானுஜருடைய அந்தரங்கராய் இருந்த கூரத்தாழ்வான். அந்த கூரத்தாழ்வானுடைய திருவடிகளை நாம் நித்தம் சிந்தித்து தினசரி அவருடைய வாழித்திருநாமங்களை சொல்லுவது, அவருடைய தனியனை சேவிப்பது, அவருடைய சம்பந்தப்பட்டமான பாசுரம். முக்காலம் எல்லாம் முகில் வண்ணன் வானத்து எக்காலம் செல்வான் இருக்கின்றேன், தக்காரின் கூரத்தாழ்வானடியை கூடுதற்கு நாயடியேன் கோரத்தாழ்வான சடம் போட்டு. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அவருடைய 108 திருப்பதி அந்தாதியில் சொல்றார், முக்காலம் எல்லாம் முகில்வண்ணன் வானம் எது என்று சொன்னால் பரமபதம். அங்கே இறந்த காலம் கிடையாது, நிகழ்காலம் கிடையாது, வருங்காலமும் கிடையாது. அப்பேற்பட்ட அந்த இடத்துல முகில்வண்ணன் வானத்து எக்காலம் செல்வான் இருக்கின்றேன், தக்காரின் கூரத்தாழ்வானடியை கூடுதற்கு நானடியேன் கோரத்தாழ்வான சடம் போட்டு என்று சொன்னார். அப்படிப்பட்ட கூரத்தாழ்வானுடைய திருவடி நிலைகளை சிந்திப்பதும், நம்முடைய கூரத்தாண்டாளுடைய உயர்ந்த குணம் இருக்கு பாருங்க. கணவனுக்கு நமக்கும் உறவில்லை என்று சொல்லி விடலை, கணவனாகவே நினைக்கலையா, தனக்கு ஒரு பாகவத கைங்கரியம் கிடைச்சிருக்குன்னு செய்தார்களாம். கணவனாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே உள்ளவர்களை மனைவியாகவோ பிள்ளையாகவோ நினைக்கப்படாதான். அவர்களுக்கெல்லாம் நாம் பாகவத சம்பந்தத்தினாலே பகவத் சம்பந்தத்தினாலே அவர்களோடு உறவு கொண்டிருக்கோம். அப்படி நினைத்தால்தான் அது சிரமம் இல்லாமல் இருக்கும் என்பதை நாம் அனுபவிக்கின்றோம். அப்பேற்பட்ட பெருமைகளை உடையவர் ஆழ்வான். அந்த ஆழ்வானுடைய திருநட்சத்திர வைபவம் தொடர்ந்து உங்களுடைய அத்தனை பேருடைய ஆதரவோடு இதே பித்தளைப்பட்டியில் காலையில் வந்து சொன்னார் சம்பத்து ராமகிருஷ்ணன் அவங்கெல்லாம் சொன்னாங்க. தொடர்ந்து இதுக்கெல்லாம் எங்களுடைய ஆதரவு இருக்குது, இந்த பாதையெல்லாம் அமைச்சு கொடுக்கணும். அதுதான் நான் பெருமாள்கிட்ட விண்ணப்பம் பண்ணேன். ஏன்னா மற்றவங்கள்ட்ட பண்ணி பண்ணி முடியல, பெருமாள் தான் முடிச்சு கொடுக்கணும். அப்பேற்பட்ட பெருமைகளை உடைய கூரத்தாழ்வானுடைய வைபவத்தை கொண்டாடி வரக்கூடிய நல்லோர்கள் அத்தனை பேருக்கு திருவடிக்கும் பல்லாண்டு பாடி அமைகின்றேன் ஆழ்வார் எம்பெருமான் திருவடிவே சரணம். தொண்டரடிப்பொடி சாமி, பூங்காவனம் சாமி.